ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான, சூப்பரான, சாஃப்டான, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான சம்பா கோதுமை ரவை கிச்சடி தான் செஞ்சு காமிச்சிருக்கேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும். ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்கும். அப்படியே ஒரு ஸ்பூன் வச்சு எடுக்கும் போதே அப்படியே பொல பொலன்னு அப்படியே உதிரியாக அவ்வளோ சூப்பராக சாஃப்டாக இருக்கும். எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இவ்வளோ சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான சம்பா கோதுமை ரவை கிச்சடி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? இது செய்யறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் வச்சுட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு அதில் 3/4 கப் சம்பா கோதுமை ரவை போட்டுக்கலாம். ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு இதை லைட்டாக வறுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு வறுத்தா போதும். ரொம்ப செவக்க வறுக்க வேண்டியதில்லை, லைட்டாக வறுத்துக்குங்க போதும். அப்போ தான் அந்த கொலகொலப்பு தன்மை இல்லாமல் இருக்கும். இப்போ வறுத்தாச்சு. இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் ஒரு 6 டேபிள் ஸ்பூன் ஆயில் போட்டுக்கலாம். ஆயில் போட்டாச்சு. இது கூடவே 2 துண்டு பட்டை, கொஞ்சம் கல்பாசி, ஒரு 1/4 டீஸ்பூன் சோம்பு, 2 பிரிஞ்சி இலை, 2 ஏலக்காய் இது சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் கிராம்பு சேர்க்கல, நீங்கள் கிராம்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கிராம்பு சேர்க்கணுன்னா சேர்த்துக்குங்க. இப்போ பட்டை சோம்பு கொஞ்சம் பொரிஞ்சிருச்சு. இது கூடவே நீட்டாக வாக்கில் கட் பண்ண 100 கிராம் பெரிய வெங்காயத்தை உள்ளே சேர்த்துக்கலாம். இது வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு பிறகு ஒரு 5 முந்திரி உடச்சி சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கோம், அதை உள்ளே சேர்த்துக்கலாம். 2 முழு பச்சை மிளகாய் அதை நைஸாக கீறி வச்சுருக்கோம், இதையும் உள்ளே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கிக்குங்க. இப்போ தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே 50 கிராம் பீன்ஸு, 50 கிராம் கேரட்டை குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கோம், இதை உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு 50 கிராம் பட்டாணியை நல்லா ஊற வச்சு வேக வச்சு வச்சுருக்கோம், இதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த காயெல்லாம் போட்டு கொஞ்சம் நல்லா வதங்கியிருக்கு. இதில் இப்போ 2.25 கப்பு கொதிக்க வச்சுருக்க தண்ணியை இது உள்ளே சேர்த்துக்கலாம். 1க்கு 3 பங்கு தண்ணி அந்த அளவில் ஊற்றி கொதிக்க வச்சுக்கணும். கூடவும் ஊற்றக்கூடாது, குறைச்சும் ஊற்றக்கூடாது. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ ஃபுல் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா கொதி வரட்டும். இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நீங்கள் இந்த நேரத்துக்கு உப்பு உரப்பு கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இப்போ கரெக்டாக இல்லைன்னா இதில் நீங்கள் சேர்த்துட்டு இப்போ நம்ம சம்பா கோதுமை ரவையை உள்ளே சேர்த்துடலாம்.
சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா ஃபுல் ஃப்ளேம்லேயே வச்சு கொதிக்க விடுங்க. இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ கொதி வந்ததுக்கு பிறகு சிம்மில் வச்சு ஒரு மூடி போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ மூடி எடுத்துகிட்டு கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டு வேக விட்டுருங்க. மூடி போட்டு வேக வச்சோன்னா கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வெந்து வரும். ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ மூடி எடுத்துகிட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா தண்ணியெல்லாம் உறிஞ்சி வந்துருச்சு. இப்போ ஒரு 2 நிமிஷத்துக்கு சிம்லேயே வச்சு நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். இது ரொம்ப ஈஸியாகவே செய்யலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான வேலை, ரொம்ப ஈஸியாக செய்யலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ நல்லா வெந்துருச்சு. கொத்தமல்லி தழை கருவேப்பிலை போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு கரண்டி வச்சு நல்லா சமப்படுத்தி விட்டுட்டு 5 நிமிஷம் அப்படியே ரெஸ்ட்லேயே விட்டுட்டு அதுக்கப்புறமா சர்வ் பண்ணுங்கள். சூப்பராக உதிரி உதிரியாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுங்க, ஆளுன்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். நம்ம வியூவர்ஸ் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.